அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறளில் இன்றைய குறள் அதிகாரம் எண் ஒன்று, அதிகாரம் கடவுள் வாழ்த்து, குறள் எண் ஆறு. குறள்: பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். பொருள்: மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐந்து பொறிகளின் வழி பிறக்கும் தீய ஆசைகளை அழித்து கடவுளின் பொய்யற்ற ஒழுக்க வழியிலே நின்றவர் நெடுங்காலம் வாழ்வர். நன்றிகளுடன் தமிழருவி திருமதி ப. ஆனந்தி, எம்ஏ பிஎட், தமிழாசிரியை, சிவகிரி எஃப்எம் ரேடியோ துணை ஒருங்கிணைப்பாளர். நன்றி, வணக்கம்.
காவடி சிந்து ஆடும் பாடலாக சிவகிரி எஃப்எம் ரேடியோக்காக எங்கள் காவடி சிந்து புறப்பட்டு கொண்டிருக்கிறது. முருகா சரணம். கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்பை திருக்கர கோயிலார் அங்கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்பை திருக்கர கோயிலார் தன்கடல் அடியேனையும் தன்கடல் அடியேனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பதே. முருகாசரணம். சிவகிரி எஃப்எம் சேனலுக்கு எங்கள் ஆறுபடை வீட்டு காவடி சிந்து ஒன்று இதோ. முருகன் அருளாக்கி வளைப்பூவினில் காவடி தூக்கி நல்ல அடியார் மனம் மகிழ்வாகிட ஆசை தமிழ் பதிவாகிட வாராய் அருள் தாராய். மன்றத்தில் மாலையைச் சூடி பரங்குன்றத்தில் பாவையை கூடி மன்றத்தில் மாலையை சூடி பரங்குன்றத்தில் பாவையை கூடி என்றன் மனமே அதில் மனம் புரிவன வேடவன் வருவான் அவன் மயிலே பூங்குயிலே. செந்திலில் பொங்கிடும் மலைகள் திருச்செந்தூர் முருகனின் கலைகள் செந்திலில் பொங்கிடும் அலைகள் திருச்செந்தூர் முருகனின் கலைகள். கந்த வேளனது சூரதீபன் மேலானதை கூறகிய வீராதிதீரா. மன்றத்தில் மாலையை சூடி பரங்குன்றத்தில் பாவையை கூடி என்றன் மனமே அதில் மனமே புரிவன வேடன் வருவான் அவன் மயிலே பூங்குயிலே. செந்திலில் பொங்கிடும் மலைகள் திருச்செந்தூர் முருகனின் கலைகள். கந்த வேளனது சூராதிபன் மேலானதை கூறாகிய வீராதிதீரா. பழனி மலை சிவபாலன் பழனி மலை சிவபாலன் தமிழ் கழனி போலும் வயலாளன் தமிழ் வயலாளன். எங்கள் சிவனை திரு ஆவினன்குடி மேவிடும் மலை மாமகள் மகன் ஆண்டி அவன் தாண்டி. பழனி மலை சிவபாலன் தமிழ் கழனி போலும் வயலாளன் எங்கள் சிவனை திரு ஆவினன்குடி மேவிடும் மலை மாமகள் மகன் ஆண்டி அவன் தாண்டி. சுவாமி மலை என்னும் வீடு சுவாமி மலை என்னும் வீடு பொன்னி தாவி வரும் வயல் காடு. சுவாமி மலை என்னும் வீடு பொன்னி தாவி வரும் வயற்காடு. அங்கே தப்பாதொரு மறையின் பொருள் அப்பாவிடம் செவி போதிய வேதன் சுவாமிநாதன். தப்பாதொரு மறையின் பொருள் அப்பாவிடம் செவி ஓதிய வேதன் சுவாமிநாதன். வில்லிய மான்மகள் வள்ளி அவள் மெல்லிய தேனிதழ் கிள்ளி. வில்லிய மான்மகள் வள்ளி அவன் மெல்லிய தேனிதழ் கிள்ளி. மங்கை பரம் கட்டிட களி கொட்டிட மனம் உற்றிட சினம் விட்டிட தணிகை திரு தணிகை. மாமனின் சோலையின் மீதில் மாமனின் சோலையின் மீதில் மடமங்கையர் காதலை ஓதில்.
மங்கையர் காதலை ஓதில் நாவல் படுமரம் அதன் மீதினில் சுடுமோ பழம் விடுமோ என மாலை உதிர் சோலை. ஆறுபடைகளில் வீடு அங்கு ஆறுமுகங்களின் கூடு. ஆறுபடைகளில் வீடு அங்கு ஆறுமுகங்களில் கூடு. அந்த சேவடி மயில் சேவல் கொடி சேந்தன் தரும் சேல் காவடி. சேவடி மயில் கோடி சேந்தன் தரும் சேல் காவடி. ஆடு சிந்து பாடு சேல் சேல் காவடியாடு சிந்து பாடு காவடியாடு சிந்து பாடு காவடியாடு சிந்து பாடு ஆடு காவடியாடு பாடு சிந்து காவடியாடு சிந்து பாடு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். வீரவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா சரணம்.
அனைவருக்கும் வணக்கம். தங்களுடன் இணைந்திருப்பது தமிழருவி திருமதி ப ஆனந்தி, எம்ஏ பிஎட், தனியார் பள்ளி தமிழாசிரியை, சிவகிரி எஃப்எம் ரேடியோ துணை இயக்குனர். தங்களின் படைப்புகள் சிவகிரி எஃப்எம் ரேடியோவில் ஒளிபரப்பாக வேண்டுமா? அமைப்பாளர் திரு கே முருகபூபதி அவர்களின் ஒன்பது நான்கு எட்டு ஆறு மூன்று ஒன்பது மூன்று ஒன்று ஒன்பது ஏழு என்ற எண்ணிற்கு தங்களின் படைப்புகளை வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி வையுங்கள். நன்றி, வணக்கம்.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
முதல் செய்தியே வந்து கல்லூரி செய்தி.
சூப்பர், சொல்லுங்க.
ஈரோட்ல காலேஜ் சிக்கையன் நாயக்கர் காலேஜ் இருக்குல்ல, பிரபலமான காலேஜா இருந்தது.
ஆமாங்க ஆமாங்க. ஆ இருந்ததுன்னா இருக்குது.
இது வரைக்கும் அரசு உதவி பெறும் கல்லூரியா இருந்தது.
ஆ
நேத்துல இருந்து அரசு கலைக்கல்லூரியா மாத்திட்டாங்க.
ஆஹா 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 ஆ.
நேரடியான அரசுடைய நிர்வாகம்.
ம்
அதுக்கான ஆர்டர் போட்டு கல்லூரி பெயர் பலகை மாத்திட்டாங்க.
ம்
அரசு கல்லூரி ரெண்டு அமைச்சர் வந்து,
அட்டேங்கப்பா. ஆ யார் யாரு?
உயர்கல்வி அமைச்சர் கோவி செழியன்,
ம் ம்
உள்ளூர் அமைச்சர் முத்துசாமி அமைச்சர், வீட்டு வசதி அமைச்சர் ரெண்டு பேரும் வந்து நேற்று கல்லூரியில விழா நடத்தி கலெக்டர் தலைமையில விழா நடந்தது.
ம் ம். அபாரம், அபாரம். ஆ.
சிக்கநாயக்கர் கல்லூரி அரசு கல்லை கலைக்கல்லூரியா மாத்திட்டாங்க.
ஆ உருமாற்றம் பெற்றது. ரொம்ப வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
இதை வந்து முக்கியமான செய்தி அன்னைக்கு தினமலர், காலைக்கதிர் அனைத்து பத்திரிகையிலும் கொடுத்துருக்காங்க.
ம். ம், ம்.
அப்புறம் இன்னொரு தினம் இன்னைக்கு வந்து ஒரு சிறப்பு சாப்பாட்டு பிரியர்களுக்கான உணவு என்னங்க அதிகமா நம்ம தமிழ்நாட்டுடைய உணவுல முக்கியமான இடம் பிடிக்கிற உணவு சொல்லுங்க பார்க்கலாம்.
ம். ம். ஆ சொல்லுங்க. நம்ம டக்குன்னு வரலையே.
இட்லி. இன்னைக்கு இட்லி தினம்.
ஆ அப்படியா? அடடடா!
ஆ ஆமா. இன்னைக்கு வந்து இட்லி தினம் வந்து ஒரு சிறப்பு.
ஆமா. ஆமா, இட்லி ரொம்ப பிடித்த பிடித்த உணவு.
அனைவருக்கும் பிடித்த உணவு தானே?
இல்ல பொதுவா எங்க வீட்ல ரெண்டு மூணு பேருக்கு பிடிக்காது.
அப்படியா? எதனால?
<laughs> அவங்க தோ இல்ல அவங்களுக்கு இயல்பு. அவங்க ஒருத்தருக்கு பிடிக்கும் மாரி.
ஆ சரி சரி இயல்பு. ம் ரைட் ரைட்.
தோசை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
சரி சரி. ம் ம்.
இட்லி எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆ சொல்லுங்க.
ம் இன்னைக்கு வந்து இட்லி தினம் கொ- கொண்டாடுறாங்க.
ஆ, ஆ.
அப்புறம் இன்னொரு வேலை வாய்ப்பு அறிவிப்பு இருக்குது.
ஆ சூப்பர்.
சென்னிமலையில ஒரு மில்லுல electrician, mill security, mill supervisor இந்த மூணு வேலைக்கு வந்து ஆள் வேணுமாமா.
ஆ. ஆ. ம். சரி. ஓ! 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 ஆ.
தேவைப்படுறவங்க சென்னிமலையை தொடர்பு கொள்ளலாம்னு சொல்லி தினமலர்ல முக்கிய அறிவிப்பு கொடுத்துருக்காங்க.
ரொம்ப சந்தோஷம், சந்தோஷம்.
இதை கேட்குறவங்களும் வந்து அதை பயன்படுத்திக்கலாம்.
ஆ. ஆ ரொம்ப சந்தோஷம். இப்ப நம்ம இதுலங்க நம்ம இன்னைக்கு காலையில ஒரு அறிவிப்பு குடுத்திருந்தோம்.
ஆ சரிங்க. சரிங்க.
இப்ப அது வந்து பேரூராட்சி வாரியாக நம்ம வந்து நிகழ்ச்சிகள தொகுத்து வழங்குறது.
ஆமா சொன்னீங்க. ம்.
அப்படிங்கிற அடிப்படையில நம்ம ஒரு எட்டு, பத்து பேரூராட்சி கொஞ்சம் ஞாபகத்துக்கு வரத சொல்றேன்.
ம் சரிங்க.
ஆ நம்ம சிவகிரி இல்லாம வடுகப்பட்டி, வெள்ளோடு,
சரிங்க. ம். ஓ, அங்கேயும் வர்றாங்களா?
பெருந்துறை இல்ல, இல்ல.
ம்.
நம்ம லிஸ்ட்ல இருக்குது. அவங்கலாம் நம்ம குழுவுல இருந்தாங்கன்னா, அவங்களுக்கு அந்த முதல் வாய்ப்பு அவங்களுக்கு குடுத்தரலாம்.
ம். ம். Okay, okay. ம்.
நம்ம குழுவுல இல்லாதவங்க குழுவுல தான் முதல் வாய்ப்பு.
ம். சரி, சரிங்க.
அவங்க குடும்ப சூழ்நிலை பண்ண முடியல அல்லது எங்களுக்கு சாத்தியம் இல்லைன்னு சொன்னாங்கன்னா, அவங்களே சிபாரிசு பண்ணலாம் யாரையாவது.
ஓ! சரி, சரிங்க. ம், ம்.
இந்த குழுவுல இருக்கிறவங்களே சிபாரிசு பண்றவங்களுக்கு நம்ம அத தொடர்ந்து அவங்களுக்கு பயிற்சிலாம் குடுத்துடலாம். ஒண்ணும் பிரச்சனை இல்ல. யாரும் எங்கேயும் அலைய வேண்டாம்.
ம், ம்.
நம்ம சொல்றது ஃபோன் மூலமா வீட்ல இருந்தே பண்றது தான். ஆண்கள், பெண்கள் யார் வேணாலும் பண்ணலாம்.
வீட்ல இருந்து பாரு.
ஆ வடுகப்பட்டி பேரூராட்சி, வெள்ளோடு, பெருந்துறை, நஞ்சை ஊத்துக்குளி, சென்னிமலை பேரூராட்சிக்கும் வேணும்.
ம், ம். சரிங்க. ம், ம்.
கொடுமுடி, ஊ ஊஞ்சலூர், அரச்சலூர், அவல்பூந்துறை, செம்மாண்டாம்பாளையம்.
ம், ம். சரி. ம், ம்.
இந்த இன்னும் ரெண்டு, மூணு சேர்த்திக்கலாம்.
ஓ! Okay, okay.
இப்ப நம்ம இன்னைக்கு அறிவிப்பு குடுத்துட்டு அத படிச்சு பா பாருங்க.
ம்.
ஏதாவது டவுட்ன்னா கேளுங்க. நாளைக்கு கேளுங்க.
Okay, okay. ஆ சரிங்க, சரிங்க.
சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க. ஆ.
ஆ அடுத்ததா பார்த்தீங்கன்னா,
ஆ.
நம்ம திருச்செந்தூர் இருக்குங்கள, ஆன்மீக ஸ்தலம்.
ஆமாங்க, ஆமாங்க. ம், ம்.
அ எப்பவுமே பௌர்ணமி அன்னைக்கு வந்து கடல் உள்வாங்கு.
சரி.
நேத்து அமாவாசை அன்னைக்கும் கடல் உள்வாங்கிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டர் தூரத்துக்கு வந்து.
பௌர்ணமி எப்ப வர்றது? அமாவாசை அன்னைக்கு வந்துச்சா?
ஆமா.
ஆ.
ஆமா. பௌர்ணமி எப்ப வந்து கடல் உள்வாங்குன்னு சொல்லுவாங்க.
ஆமாமா.
நேத்து அமாவாசை.
ஆ, ஆ, ஆ.
அமாவாசை அன்னைக்கும் வந்து கடல் உள்வாங்கி உள்ள இருக்கிற நிலப்பரப்புலாம் தெரிஞ்சிருக்குது.
ஆ. ஆ.
பெரிய பெரிய கல்லு,
ஆ, ஆ.
பகுதி பாறை இருக்குமில்லங்க.
சரிங்க, சரிங்க.
அதெல்லாம் பக்தர்கள் பார்க்குற அளவுக்கு வந்து உள்ள தண்ணி வந்து ஒரு நூறு அடிக்கு மேல உள்ள போயிருச்சு.
ஆ, ஆ. ஒரு அபாரமான முருகர் ஸ்தலம்.
ஆமா. ம்.
இப்ப நம்ம ஏரியாவிலருந்து அந்த கோயிலுக்கு போறதுக்கு வழி சொல்லட்டுமா?
ஆ சொல்லுங்க.
நம்ம கொடுமுடியிலிருந்து ரயில் போகுது.
ஓ! ரயில் போகுதாமா. ம்.
ஆ டெய்லி போகுதுங்க. தூத்துக்குடி எக்ஸ்பிரஸ் அது.
தூத்துக்குடி எக்ஸ்பிரஸ். ம்.
ஆ தூத்துக்குடிக்கு போயிட்டுனா பதினோரு மணி வாக்குல அங்க போயிரும். பதினொரு மணி, பதினொரு மணி ஆயிரும்.
கட்டணம் எவ்வளோ ரயில் ரயில் கட்டணம்?
இருநூறு ரூபாய்க்குள்ள தான் இருக்கும்.
ஓ! குறைவு தான்.
படுக்கை வசதி இருந்தா இருநூறுக்குள்ள.
சரிங்க. ம்.
சாதாரணமா இருந்தா நூறுக்குள்ள தான் இருக்கும்.
ஓ! பரவாயில்லையே. ம், ம்.
இப்ப கொடுமுடியில அந்த ரயில் நிக்குதுங்க.
சரிங்க. ம்.
அதுல நீங்க ஏறிட்டீங்கன்னா பதினோரு மணிக்கெல்லாம் தூத்துக்குடி போயிரும். தூத்துக்குடியிலிருந்து இருபது கிலோமீட்டர் தான் திருச்செந்தூர்.
அ எ கொடுமுடியில எத்தன மணிக்கு?
நாலரை மணி, நாலு மணிக்கு.
காலையில நாலரை மணிக்கு.
ஆமாங்க, ஆமாங்க.
Okay, okay. ஆ சரி, சரி.
இப்ப அத புடிச்சிட்டோம்னா பதினொரு மணிக்கு அங்க போயிடலாம். அப்புறம் ஒரு மணிக்குள்ள அந்த கோயிலுக்கே போயிடலாம்.
ஓ! பரவாயில்லையே சீக்கிரம் போயிரலாம்.
திருச்செந்தூர்ல திருச்செந்தூர்ல ரயில்வே ஸ்டேஷன் இல்ல.
ஓ! அங்க இல்லைங்க. ம், ம்.
ஆ தூத்துக்குடியில ஏறிட்டு திருப்பியும் சாமி கும்பிட்டு வந்து அங்க ஏறிக்கலாம். ஒரு நாள் தங்கிட்டு வர மாரி இருந்தா அந்த ட்ரெயின் நமக்கு ரொம்ப வசதியா இருக்கும்.
ம். சிறப்பு, சிறப்பு.
ஆ ஒரே நாள்ல வரனாலும் அது வசதி.
ம்.
இருந்தாலும் போலாம். அப்புறம் அங்க வந்து என்ன சிறப்புன்னா, தூத்துக்குடியிலிருந்து திருச்செந்தூர் போற வழியில பஸ்ல பாக்குற மாரி, பஸ்ல போறப்ப பார்க்கலாம். என்ன பார்க்கலாம்னா, உப்பளங்கள் பார்க்கலாம்.
ஆ சரி, சரி. ம். அப்படியா? ஆ அங்க
உப்பு தயாரிக்கிற தோட்டம் தான் அது. உப்பு தயாரிக்கிற தோட்டம்.
தூத்துக்குடியுமே அதான முக்கியமான வேல.
ஆமாங்க. அத சுத்தி அந்த திருச்செந்தூர் பகுதி எல்லாமே வந்து கடல் கடல் நீரை வந்து வயலுக்கு பாய்ச்சி, அங்கருந்து உப்பு தயாரிப்பாங்க.
ம். ஓகே. ஆ சரி, சரி.
வெயில் வெயில்ல காய வைக்கணுமாமா. சொல்லுங்க, சொல்லுங்க. அடுத்து.
ம். அடுத்தது
ஆ.
அ நேத்தைக்கு வந்து அம்மாப்பேட்டை அம்மாப்பேட்டை நம்பி நம்பியூர் இருக்குல்லங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
அந்த ஸ்கூல் பசங்கள்லாம் லீவுன்னு சொல்லிட்டு கிணத்துல குளிக்க போயிருக்காங்க.
ஆ. ஆ.
அது வந்து ரெண்டு பேர் சிக்கிட்டாங்க உள்ள.
அடடடடா! ஜாக்கிரதையா இருக்கணும்.
நி ஆமா. இந்த லீவ் விட்டா பசங்கள்லாம் ஜாக்கிரதையா போகணும்.
அந்த அந்த கிணத்த பத்தி தெரிஞ்ச ஆளு கூட இருக்கணும் ஒரு ஆளு. ஒரு ஒரு ரெண்டு பேரும்.
ஆ கூட இருக்கணும். ஆமா.
ஏன்னா அந்த தோட்டத்த பத்தி, அந்த கிணத்த பத்தி தெரிஞ்சவங்க இருப்பாங்க.
ம்.
அது எங்க அந்த இரும்பு கம்பி வரும், எங்க அந்த பொந்து மாரி இருக்கும், எங்க அந்த செடி மாரிலாம் படர்ந்திருக்குங்கிறது அந்த உள்ளூர் அந்த வ- தண்ணி வத்தி போன இடத்துல பார்த்தவங்க இருக்கணும் அங்க.
ம், ம். ஆமா. ஆமா. ம்.
கிணத்துல தண்ணியே இல்லாதவங்க அப்ப பார்ப்பாங்களா கிணற.
ஆமாங்க. ம்.
அப்பதான் தண்ணி நிறைஞ்சிற பக்கம் அதை அவங்க அடையாளம் காட்டுவாங்க.
ம். ஆமா. இல்லாட்டி தனியா தெரியாது.
ஆ நமக்கு தெரியாது. நம்ம ஆர்வ கோளாறுல ஏதாச்சும் பண்ணுவோம். தொட்டு பிடிக்கிற விளையாட்டு அதுன்னு சொல்லி ஏதாவது பண்ணோம்னா, நம்ம இந்த மாதிரி விபத்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
ம். ஆமா. ம். அதனால வந்து எல்லாரும் கவனமா இருக்கணும்.
நான் எப்பவுமே க- நீர்நிலைகளுக்கு போறப்ப தெரிஞ்ச ஆளோட போகணும்.
ஓ! அ அதுதான் நல்லது.
ஜாக்கிரதையா இருக்கணும். அனுபவ அனுபவத்தோட போகணும்.
ம். கண்டிப்பா.
சொல்லுங்க, சொல்லுங்க.
அப்புறம் நேத்து பவானியில அ தமிழக அரசு தடை செஞ்ச லாட்டரிலாம் வித்துட்டு இருக்காங்களாமா இன்னும்.
ஆ. ஐயய்யோ! ஆபத்தாச்சே.
ஆமா. அது வந்து பேப்பர்ல செய்தி போட்டிருந்தாங்க விக்கிறாங்கன்னு சொல்லி.
அது ஒரு நோய்மா.
அது பழகி இது போலீஸ் போய் புடிச்சுட்டாங்க.
குடி குடிநோயாளி மாரி லாரி சீட்டு வாங்குறது ஒரு நோய்.
ஆ அது ஒரு
ஆ.
ஆமா. அதுவும் தவறான ஒரு பழக்கம் தான்.
கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிரும்.
வாங்கலினா. ம்.
சம்பாதிச்ச காசை வந்து கொண்டு போய் சும்மா கொடுக்கறது.
ஆமாங்க, ஆமாங்க.
ம். அதனால வந்து சோதனை பண்ணி புடிச்சிட்டாங்க.
போலீஸ் புடிச்சிச்சு.
ஆ போலீஸ் புடிச்சு நபரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ஆ.
வித்தவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி நம்பர் டூ பிசினஸ் போகாம இருக்கிறது நல்லது.
ம். ஆமா. ம். ம்.
நேர்மை நேர்மை நோக்கி போறது மட்டும் நிரந்தரமா இருக்கும். அது குடும்பத்துக்கு அவமானமா மாறி இப்ப போலீஸ்லாம் புடிச்சா பாருங்க, குடும்பத்துக்கே அவமானம்.
ஆமா. பேப்பர்ல செய்தி வந்து அந்த அளவுக்கு.
நாளைக்கு போன பெண் குழந்தைகளை கட்டி கொடுக்குறது எப்படி, சம்மந்திக்கிட்ட எப்படி உறவு வச்சுக்கிறது, இந்த மாதிரி பல்வேறு சிக்கல் இருக்குல்ல.
ம். ஆமாங்க. ம்.
சொல்லுங்க, சொல்லுங்க.
அப்புறங்க ஜப்பான்ல ஒரு பிரபலமான குத்துச்சண்டை வீரர்.
ம். ஆ. ம்.
அவரு மேல வந்து ஒரு கேஸ் போட்டு அரெஸ்ட் பண்ணிடுறாங்க.
அடடா! ஆ.
அவர் ஒரு பக்கம் வேலை செய்யறாரு.
சரிங்க.
அவர் முதலாளி, அவர் சம்சாரம், ரெண்டு குழந்தைகளை வந்து கொலை செஞ்சதாகவும், வீட்டில் இருக்கிற சொத்துக்களை வந்து கொள்ளையடிச்சதாகவும் சொல்லி கேஸ் போட்டு அவரை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வச்சிடுறாங்க.
ம். ம். அய்யய்யோ! ம். ஆ. சரி.
கிட்டத்தட்ட இப்போ வந்து நாற்பத்தி ஆறு வருஷம் ஆயிடுச்சு.
ஆ, ஆ.
அவர் வந்து ஜெயில் இருக்கார்.
சரி, சரி, சரி.
அவர் தங்கச்சி வந்து எங்க அண்ணன் வந்து கொலை செய்யல, அவர் வந்து நிரபராதி அப்படின்னு கோர்ட்ல கேஸ் போட்டிருக்காங்க.
ம். ஆ. ம். சரி.
கிட்டத்தட்ட நாற்பத்தாறு வருஷம் கேஸ் நடந்துட்டு இருக்குது.
நாப்பத்தாறு வருஷம். ஆ.
போன வருஷம் போன வாரத்துல வந்து தீர்ப்பு வந்து சொல்லிட்டாங்க.
ம். என்னன்னு?
அவர் வந்து நிரபராதி தான், அவர் வந்து கொலை செய்யல அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
அதுக்கு என்ன காரணம் என்ன என்ன காரணம்னு சொன்னா, அவங்க அண்ணன் கொலை செஞ்சாருன்னு சொல்லி சொன்னாங்கல்ல, அவர் சட்டையில இருந்த ரத்த கரையும் கொலை கொலையானாங்கல்ல, அவங்க ரத்த கரையுமான மரபணு வந்து ஒத்து போகல.
இப்ப இந்த உலக நாடுகள் முழுசுமே இந்த மாதிரி ம். சொல்லுங்க, சொல்லுங்க. ம். ஆமா. ம். ம். மே மேட்ச் ஆகல. ம்.
இது வேற அது வேறங்கிறது வந்து அவங்க விஞ்ஞான ரீதியா நாற்பத்தி ஆறு வருஷம் போராடி அண்ணனுக்காக தீர்ப்பு வாங்கிட்டாங்க.
கண்டுபிடிச்சிட்டாங்க. சரி, சரி.
அவரை வந்து நிரபராதின்னு அறிவிச்சிட்டாங்க.
சரி.
அறிவிச்சாலுமே ஒரு தவறான நபருக்கு வந்து தீர்ப்பு கொடுத்துட்டாங்களா, அதுக்காக வந்து அரசாங்கம் வந்து அவருக்கு ஒரு சலுகை மாதிரி கொடுத்து நிதி கொடுக்குறாங்க.
அய்யய்யோ! ஆ. ஆ.
இந்திய மதிப்புல ஒரு நாளைக்கு
ம். ம்.
பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்ன்னு கணக்கு போட்டு, ஆமா,
சம்பளம் மாரி. ஆ. ம்.
இந்த லெவலில் பன்னிரெண்டு கோடி ரூபாய் நிவாரணம் கொடுக்குறாங்க அவருக்கு நாற்பத்தாறு வருஷம் ஜெயிலில் வச்சிருந்ததுக்காக.
<laughs> அடேங்கப்பா! ஆ.
இது வந்து ஒரு அங்க வந்து ஒரு முக்கியமான ஒரு செய்தியா இருக்குது அங்க.
ஆ இது மட்டும் இல்லாம, நம்ம உலக நாடுகள் முழுசுமே இப்ப தீர்ப்பு வரதுக்கு இத்தன வருஷம் ஆகுதா?
ம். ஆமா. ம்.
நம்ம இந்தியாவுல தான் அந்த மாரி நெனச்சோம்.
<laughs> அங்க நான் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
அதான் புரியுது, புரியுது.
கேஸ் நடந்து வந்து ஃபைனல் ஆகுறது இப்போ.
அதான் புரியுது. ஆனா நாப்பத்தாறு வருஷத்து இளம போச்சு.
ஆமா, கண்டிப்பா.
ஆயுசே போச்சு ஆயுசே போச்சு.
ஆமா, கிட்டத்தட்ட பாதி நூற்றாண்டு.
நீ அத நீ எத்தன கோடி குடுத்து என்ன பிரயோஜனம்?
ம். அது வேணா அப்படித்தான்.
அதான் அதான் குடுத்தாங்களா அது பெரிய விஷயம்.
ஆமா. ம். இருந்தாலும் அவருடைய இழப்பு இழப்பு தானே.
சொல்லுங்க. கண்டிப்பா, கண்டிப்பா. தனி மனிதனுடைய இழப்பு. ஆ.
ஆமா.
சொல்லுங்க, சொல்லுங்க.
அப்புறம் உசிலம்பட்டியில ஒரு ரவுடிக்கு அங்க போலீஸ்காரங்க சண்டை.
ஆ. ஆ.
போலீஸ்கார கொலை செஞ்சுட்டாங்க.
சரிங்க.
அந்த கொலையாளி வந்து சுட்டு பிடிச்சிட்டாங்க போலீஸ்காரங்க.
ஆ. ம்ஹ்ஹ்ம்.
நேற்று வந்து மதுரை பக்கம் உசிலம்பட்டிங்கிற கிராமத்துல.
சரிங்க, சரிங்க.
அதுக்கு அடுத்தது அடுத்தது பார்த்தீங்கன்னா,
அபாரம், அபாரம். ஆ.
அ உ இனிமேல் கோயில் விழாக்கள்ல ஒவ்வொரு கோயிலுக்கு வந்து இந்த ஜாதிக்குன்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிறாங்களாமா முக்கியமான பெரிய கோயில் எல்லாம்.
ஆ. ஐயோ! ஆ.
அப்படி இல்லாம அப்படி இல்லாம எல்லாம் வந்து ஒரே மாதிரி நடத்தணும் அப்படின்னு சொல்லி கோர்ட் ஒரு வழிகாட்டு நெறிமுறை குடுத்துருக்காங்க.
ஆ, ஆ. ம். ம். சமுதாயம் சார்ந்து சமுதாயம் சார்ந்து இயங்கக்கூடாது.
பாகுபாடு ஆமா.
பொதுவான அமைப்பா மாத்திடணும்.
பாகுபாடு பார்க்கக்கூடாது.
ஆ, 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 ஆ.
அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்லியிருக்காங்க.
ஆ, ஆ.
அடுத்து இன்னொரு செய்தி பார்த்தீங்கன்னா,
நல்ல திட்டம். ஆ.
நேத்து ஈரோடு மார மூலப்பாளையம் இருக்கு பார்த்தீங்களா?
ஆமாங்க, ஆமாங்க.
அங்க வந்து எல்லாம் இந்த பசங்கள்லாம் வெயில் காலத்துல வீட்ல இருக்காம விளையாட போறாங்க அங்கேயும்.
சரி, சரி, சரி.
லீவு ஸ்கூல் லீவ் விட்டாங்க.
ஆ, ஆ.
ஏதோ காட்டு பக்கம் போயிருக்காங்க.
ஆ.
அங்க ரெண்டு, மூணு பாம்பு இருந்திருக்குது.
அய்யய்யோ!
பசங்கள வந்து பசங்களும் வந்து கல் எடுத்து கல் எடுத்துட்டு இது பண்றாங்க.
விளையாட்டுக்காக பண்றது. ஆ.
ஆமா. ஆனா அது வந்து துரத்திட்டு வந்துருச்சாமா.
அய்யய்யோ! ஆ.
பசங்க வந்து ஒ அலறி அடிச்சு ஓட்டம் போட்டு வந்துட்டாங்களாம்.
ஆ, ஆ.
பாம்பு வந்து துரத்திட்டு வந்திருக்கு. ஆனா நல்ல வேள கடிக்கல.
ஆ.
அங்க இருக்கிறவங்கலாம் வந்து அத தள்ளி விட்டுட்டு அங்கிட்டு போயிட்டாங்க.
ஆ, ஆ, ஆ.
இதுவும் ஒரு குறிப்பிட்ட செய்தியா வந்து வந்திருக்காங்க இன்னைக்கு.
இன்னைக்கு தினத்தந்தியில இங்க இரண்டாம் பக்கத்துல வந்திருக்குது.
ம்.
கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் பதியப்படும் வழக்குகள் ஆறு சதவீதம் குறைந்துள்ளதாமா.
ம். ஓ! பரவாயில்லையே! ம், ம்.
ஆ, பரவாயில்ல, பரவாயில்ல. அப்ப கொஞ்சம் கொ- இந்த கொடுமை குறைஞ்சிருக்குன்னு அர்த்தம். அப்படி பாக்குற அந்த வித்தியாசம் பாக்குற பார்வையும் குறைஞ்சிருக்குன்னு அர்த்தம்.
ம். குறைஞ்சிருக்கு, குறைஞ்சிருக்கு.
ம். சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க.
அப்புறம் சிறப்பு செய்திங்க நேத்து மேட்ச்சு.
ஆ.
Cricket match.
Cricket, cricket. ஆ.
அதுல வந்து குஜராத் ஜெயிச்சுட்டாங்க.
சரி.
அ ஐபிஎல்ல.
ஆ, ஆ.
குஜராத்தும், மும்பையும் மோதுனாங்க.
ஆ.
அதுல ஐபிஎல்ல வந்து நேத்து குஜராத் வந்து ஜெயிச்சுட்டாங்க.
ஆ. Super, super, super. வாழ்த்துக்கள், வாழ்த்து.
அப்புறம் இன்னைக்கு மேட்ச்சு. இன்னைக்கு வந்து சென்னை, ராஜஸ்தான்.
ஆ. ஆ.
இரவு ஏழு மணிக்கு மேட்ச் ஆரம்பிக்குது.
அது சரி, அது சரி.
கிட்டத்தட்ட ஐபிஎல் வந்து பரபரப்பான கட்டத்துக்கு போயிருச்சு.
அது சரி, அது சரி. ஆ.
ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, நேத்து பேசினோம்ல மியான்மர் நிலநடுக்கம்.
ம். ம். ஆமாங்க, ஆமாங்க.
அதுல வந்து இருநூத்தி ஐம்பது பேர் பலின்னு சொன்னோம்.
ஆமா.
அப்புறம் பார்த்தா இன்னைக்கு வந்து சுமார் ரெண்டாயிரம் உடல்கள் எடுத்துட்டாங்களாமா.
அத்த பெ- பெரிய எக்கச்சக்க அப்படியே இன்னும் அதிகமா இருக்குன்னு அர்த்தம்.
மீட்பு பணியில. பெரிய ஆமாமா.
உடம்பே ரெண்டாயிரமா?
ஆமா, ஆமா.
ஐயையோ, பெருங்கொடு கொடுமைப்பா.
பாதிப்பு வந்து ரொம்ப அதிகம்.
ஆ. கஷ்டம், கஷ்டம்.
கிட்டத்தட்ட பல்வேறு இடங்கள்ல வந்து பில்டிங் எல்லாம் வந்து பெரிய பெரிய பில்டிங் எல்லாம் வந்து மண்ணோட மண்ணா சாஞ்சிருச்சு.
இயற்கை சீற்றம்.
ஆமா. ம்.
பரவாயில்ல, பரவாயில்ல, பரவாயில்ல. இப்ப விஜய் பத்தி ஏதாவது செய்தி இருக்கா? இங்க நிறைய போட்டிருக்காங்க.
எத பத்தி?
விஜய்.
ஆ இங்க வரல, இங்க ஒண்ணும் வரலைங்களே!
இல்ல தினத்தந்தியில தான் வந்திருக்கு.
ஆ சொல்லுங்க அத.
இந்த மாதிரி திமுக தான் எப்போதும் முதலிடத்துக்கு வரப்போகிறது.
ம், ம்.
எடப்பாடி பழனிசாமி விஜய் இடையே இரண்டாவது இடத்துக்கு தான் போட்டி.
ஓ! அப்படிங்கிறாங்களா? ம், ம்.
ஆ, ரெண்டாவது இடத்துக்கு தான் சண்டை போட்டுக்கிறாங்களாமா. ஃபர்ஸ்ட் இடம் எங்களுக்கு தான்
ஓ! அப்படிங்கிறாங்க.
அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து இங்க வந்து பலி எண்ணிக்கை வந்து ஆ- ஆயிரத்தி அறுநூத்தி தாண்டுன்னு சொல்லி இந்த செய்தியில வந்திருக்கு. நீங்க சொல்றது கரெக்ட் தான். அது எதுவுமே வரையறுக்க முடியாதுல்ல.
ஆம். ஆமா. ஆ ஒப்பீடு தான் சொல்றாங்க. ரெண்டாயிரம் மீட்டுன்னு போடுறாங்க.
அப்புறம் ஆ, ஆ, ஆ. அப்புறம் போலீஸ்காரை கொன்ற ரவுடியை துப்பாக்கியால் சுட்டு பிடித்தனர்.
உசிலம்பட்டி.
தேனி தேனி ஆ ஆ.
ஆ தேனி. ஆ right right. ஆ சரி, சரி.
அந்த செய்தி வந்துச்சு உங்க பக்கம்.
வந்திருக்குங்களா? ஆ சரி, சரி.
ஆ வந்திருக்கு. நூறு நாள் வேலை திட்டத்தில் நிதி தராத மத்திய அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் ஆயிரத்தி நூத்தி எழுபது இடங்களில் திமுகவினர் ஆர்ப்பாட்டம்.
ம். ம். எப்ப நிதி தான் முக்கியம்.
ஆமா, அது வேலை கொடுத்துட்டு வேலை செஞ்சுட்டு காசு கொடுக்கலன்னு அர்த்தம்.
ஆமா. ம்.
அதெல்லாம் கொஞ்சம் பாருங்களேன்.
சிரமம்.
ஆ, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
ம், ம். Okay, okay. <laughs>
அப்புறம் ஐபிஎல் குஜராத் அணி நூத்தி தொண்ணூத்தாறு ரன் சொல்லிட்டீங்க நீங்க.
ஆமாங்க, ஆமாங்க. ம்.
இது இதை பத்தி முழு பக்க செய்தியா வந்துருக்குது.
அது இல்லைங்களா? சரி, சரி.
கிரிக்கெட்டுக்குள்ள பெரிய ஒரு வணிகமும் வர்த்தகமும் இருக்கு.
ம், ம். விளம்பரம் விளம்பரம் பணம் புழங்குறது.
பெரிய பெரிய அளவுல விளம்பரம். ஆ ஆ
அப்புறம் இப்ப பழனியில வந்து பங்குனி உத்திரம் வருது.
ஆ ஆ ஆ.
அடுத்த வாரத்துல சிறந்த விசேஷம்.
பழனியில ஆ பழனி பாத யாத்திரை நிறைய பேர் போவாங்க.
ஆமா. அதனால இப்ப பழனி கோயில்ல வந்து எல்லாம் ஆயத்தமாயிட்டாங்க.
சூப்பர். ஆ
பஞ்சாமிர்தம் குடுக்கணும்ல வரவங்களுக்கெல்லாம்.
ம் ம் ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்காக கவுந்தப்பாடியிலிருந்து ஐம்பத்தி மூணு லட்சம் ரூபாய்க்கு நாட்டு சக்கரை வாங்கியிருக்காங்க.
ம் ம் நமக்கு வந்த பழனி பரவாயில்லையா?
ஆமா.
சரி.
கவுந்தப்பாடியிலிருந்து.
ஆ ஆ ஆ
அங்க பஞ்சாமிர்தத்துக்கு தேவையான ப நாட்டு சர்க்கரை எல்லாம் இங்கிருந்து தான் போ கிளம்ப போகுது.
ஆ ஆ ஆ ஆ.
இங்கே தான் வாங்குறாங்க.
சரிங்க சரிங்க.
நேத்து மட்டும் அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு வாங்கிட்டாங்க.
ஓ சூப்பர் சூப்பர்.
அது ஒரு செய்தியா குடுத்துருக்காங்க.
பரவாயில்ல பரவாயில்ல. ஆ
அதே மாரி சென்னிமலையில ரேஷன் அரிசி ரெண்டாயிரத்தி இருநூறு கிலோ ஒருத்தர் பதுக்கி வீட்ல வச்சிருக்காரு.
ஆ சரிங்க சரிங்க. ஆ சரிங்க சரிங்க.
அது தகவல் தெரிஞ்சு எல்லாம் புடிச்சிட்டாங்க. கண்டு கண்டுபிடிச்சு
ஓ ஓ ஓ.
அந்த பதுக்கி வச்சிருந்தவர அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
சரி சரி சரிங்க. இப்போ நம்ம செல்லிமலை பற்றி பேசுகிறப்ப ஒரு த- ஒரு கோரிக்கை உங்ககிட்ட.
ம். சொல்லுங்க.
இப்போ நம்ம சுற்றி இருக்கிற பேரூராட்சியிலாம் வந்து நம்மள மாதிரி செயல்படக்கூடியவங்களா இருந்தா நம்ம அவங்க கூட சேர்ந்துக்கலாம்.
ஆ சரிங்க. ம். சரிங்களா.
அப்போ அங்கேருந்து ஏதாச்சும் ஒரு துப்பு கொடுங்க. இப்போ ஏதாச்சும் நம்ம வாட்ஸ்அப் குரூப்போ அல்லது வந்து ஃபேஸ்புக் பேஜோ ஏதாச்சும் ஒன்று வச்சிருப்பாங்க அங்கே பொது பொது விஷயத்துக்காக.
ம், ம். ஆமா. ம். சரிங்க. ம்.
அது மாதிரி விசாரிச்சு நம்ம க- தொடர்பு கொண்டோம்னா நம்மளோட சே- நம்ம அவங்களோட சேர்ந்துக்கலாம், அவங்களும் நம்மளோட சேர்ந்துக்கலாம். நம்ம சுற்றி இருக்கிறவங்களோட இணைந்து செயல்படலாம்.
ம்.
நம்மள மாதிரி ஒரே சிந்தனையோடு இருக்கிறவங்களுக்கு ஒருத்தர் ஒருத்தர் கை கோர்த்துக்கலாம்.
ம். சரி, சரிங்க. ம்.
நீ நீங்களும் கலந்துக்கிட்டு செய்தி சொல்லுங்க.
கலந்துக்கலாம், கலந்துக்கலாம். ம். சரி, சரி.
இப்போ நான் சொன்ன சொன்ன பேரூராட்சி எல்லாமே ப- ஊஞ்சலூர்ல சத்தார்ன்னு ஒருத்தர் அதை பண்ணிட்டு இருக்காரு ரொம்ப நாளா.
சரிங்க. ஆ, தமிழ் சாரு.
ஆ, தமிழ் சார். அவர் வந்து இந்த ப்ரோக்ராம்லாம் நடத்திட்டு இருக்காரு. வாட்ஸ்அப் குரூப் தான்.
சரிங்க. ஆ.
நான் இப்போ அவர்கிட்டையும் கேட்டுக்கிறேன், ஊஞ்சலூர் பகுதியில் நீங்கள் பொறுப்பெடுத்து பண்ணுங்கன்ட்டு. இப்போ இந்த மாதிரி இருக்கிறவங்களை சேர்த்துக்கிட்டோம்னா நமக்கு ஆல்ரெடி அவங்களுக்கு அனுபவம் இருக்கும்.
ஆ, கேட்டுக்கலாம், கேட்டுக்கலாம். ஆமா. ம், ம்.
பொது சேவைக்காக இருக்கணும், இன்னும் அவங்களுடைய எல்லைகள் விரிவடையும், நம்ம எல்லையும் விரிவடையும்.
ஆமா. ம், ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
நம்ம சிவகிரி சுற்றுக்கு இருபது கிலோமீட்டர் தான் நம்ம டார்கெட்டு.
ம்.
இப்போ நம்ம மாதிரி நல்லவங்களை சேர்த்துக்கலாம்.
ஆஹா! <laughs> நல்லது, நல்லது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நல்ல செய்தி.
ரொம்ப சந்தோஷம். வேற ஏதாவது செய்தி இருக்கா?
கலந்துக்கலாம், கலந்துக்கலாம். ம். நேத்து பழனி உண்டியல் எண்ணியிருக்காங்க நேத்து.
ஆ ஆ ஆ
அஞ்சரை கோடி ரூபாய் வருமானம் வந்திருக்குது.
Super super. ஆ,
ஆ, இதுவும் ஒரு முக்கியமான செய்தி.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ,
ம். சரிங்க. வேற இருக்குங்களா?
வேற ஒன்றும் செய்தியில நிறுத்திக்கலாமா?
ம். நிறைவு பண்ணிக்கலாங்களா?
வேற ஏதாச்சும் முக்கியமான செய்தி இருந்தால் சொல்லுங்கள். உள்ளூர்ல ஏதாவது நட- நடவடிக்கை சேர்த்துக்குங்க உள்ளூர் தகவல்களை.
உள்ளூர்ல வந்து இன்னைக்கு ஒண்ணு.
உள்ளூர் தகவல் வந்து நேற்று ஒருத்தர் சொன்னார் நண்பர், நெசவாளர் காலனியில வந்து
சரிங்க.
ஆஹ், குடியிருப்போர் நல சங்கம் தொடங்கியிருக்காங்களாமா.
ஆ, அமைக்கிறாங்க.
அமைச்சாச்சு அமைச்சாச்சு. ஆல்ரெடி மூணு நாள் கூட்டம் போட்டாங்க.
போட்டாங்களா? Right, right.
ஆ, மூணு நாள் கூட்டம் போட்டு அந்த ஏரியா, அந்த பாலமேடு புதுன்னு வச்சுக்கலாமே, ஆர்வ நகர், விஐபி நகர் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஏரியா எல்லாமே சேர்ந்து ஒரு ஒரு பாலமேடு புதுன்னு வச்சுக்கலாம் ஓரளவு தோராயமா.
ம். ம், ம், ம். சரி. ஆமாமாங்க. ம், ம்.
இப்போ அதுக்கான ஊ- தலைவராக வந்து துரைசாமி தேர்ந்தெடுத்திருக்காங்க.
ஆஹ, ஆரம்பிச்சிட்டாங்க. காலனி துரைசாமி. ம்.
ஆமாங்க ஆமாங்க, அவரு தேர்ந்தெடுத்திருக்காங்க. இரண்டாவது வந்து பூபதி ஜவுளி வியாபாரம் பண்றாருல, ம- அரசு மருத்துவமனை பேர்ல ஜவுளி கடை பண்றாரு, ஜவுளி வியாபாரம் பண்றாரு.
அ ஆமாமாங்க. அவரு. ஆமா. தெரியும், தெரியும், தெரியும். ம்.
அவரு ஒரு பொறுப்பாளர். இன்னொரு பொறுப்பாளர் உமா கட்பீஸ் பூபதி.
ஓ! உமா பூபதியும் வர்றாரா?
ஆ, மூணு மூணு அவங்களுக்கு அங்க இடம் இருக்கு.
ம். சரி, சரிங்க.
இப்ப நான் சொல்ற பகுதியில நிறைய இடம் வாங்கி போட்டிருக்காங்க, இடம் வீடு இருக்கு.
ஓகே, ஓகே. ம். ம், ம், ம்.
அவர் அவர் அந்த அந்த ஏரியா வாசி தான்.
Okay, okay. ஆ, சரி, சரி.
அப்புறம் அவங்க எல்லாம் சேர்ந்து பொறுப்பாளர் தேர்ந்தெடுத்து இப்போ நேற்று வந்து அறிவிச்சிருக்காங்க.
ஓகே. ம்.
அப்ப நான் கேட்டேன், இந்த மாதிரி எங்க இது கூட நியூஸ் கொடுங்கன்ட்டு.
ம், ம்.
இன்னைக்கு நாளைக்கு பேசுன்னு இருக்காங்க.
அப்படிங்களா? சரி, சரி.
அவங்க என்ன பண்றாங்க, என்ன பண்ண போறாங்க, எது திட்டம், என்ன திட்டம். அதான் நேற்று சொல்லிட்டாங்க, ஊரு வீட்டு பஞ்சாயத்துல வரமாட்டாங்களாமா.
ம், ம். சரி, சரி.
<laughs> நீ காலனிக்கு தலைவர் தானே, எங்க வீட்டுல சண்டை வாங்கன்னா வர அதுக்கு வரமாட்டாங்க.
அப்படியா? அஹ. <laughs> அதுக்கெல்லாம் வரமாட்டாங்க.
எங்க எங்க சம்சாரம் சோறாக்க மாட்டேங்குதுன்னு சொன்னா கூப்பிட வரமாட்டாரு.
ம், ம்.
அந்த அம்மா போய் எனக்கு எங்க வீட்டுக்காரங்க சினிமா கூட்டிட்டு போக மாட்டேன்னு சொன்னா அதெல்லாம் அதுக்கெல்லாம் அலௌடு இல்லை, <laughs> பொது விஷயத்துக்கு மட்டும் வருவேன்ட்டாங்க.
<laughs> ஓகே, ஓகே. ம், ம்.
<laughs> எங்க வந்து ஆமா ஆமா ஆமா.
பொது சேவைக்கு ரெடியா இருக்காங்க. ம். சரி.
அதனால இந்த மாதிரி தகவல்களையும் நம்ம பகிர்ந்துக்கலாம்.
Okay, okay. ம்.
நன்றி நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க சொல்லுங்க, ஏதாவது டவுட் இருக்கா சொல்லுங்க.
இன்னைக்கு டவுட்டெல்லாம் இல்ல.
ஆ ஆ
ஞாயித்துக்கிழமை எல்லாம் இதுவரைக்கும் சீரியஸான மேட்டரே பேசிக்கிட்டு இருந்தோம்.
சரிங்க.
கொஞ்சம் ரிலாக்ஸுக்காக ஒரு ஜோக் சொல்றேன் கேளுங்க.
ஆ ஆ தாராளமா.
ஞாயித்துக்கிழமை ஒரு ஸ்கூல்ல ம் ஆசிரியர் பாடம் நடத்துறாரு.
ஆ ஆ ஆ
பாடம் நடத்திட்டு பசங்கள பார்த்து கேட்கறாரு.
ம்
ஏப்பா ரெண்டு கோளோட பேர சொல்லுங்கன்னு கேட்கறாரு.
ம்
ஒரு பையன் சுறுசுறுப்பா நிக்க உடனே எந்திரிக்கிறான். சார் எனக்கு தெரியுங்க சார்.
ம் ம்
நான் சொல்றேங்க சார் அப்படிங்கிறேன்.
ம்
சொல்லப்பா நான் சொன்னது உனக்கு புரிஞ்சிருச்சா?
ம் ம் <laughs> சரி.
சொல்லுன்னாரு. ஒண்ணு குறிக்கோள் சார், இன்னொன்னு மேற்கோள் சார் அப்படிங்கிறான்.
<laughs>
வாத்தியாரு அப்படியே கீழ உட்காந்துட்டாரு.
ம்.
அ, அ, அ. அ தாமோதரனுக்குள்ளேயும் ஒரு நகைச்சுவை உணர்வு இருக்குது. அ சந்தோஷம், சந்தோஷம்.
எ எந்நேரம் வந்து நீங்க சீரியஸா மேட்டர் கேட்கறது நல்லாது.
வேண்டாம், வேண்டாம், வேண்டாம். நம்ம ஜாலியா விளையா ஜாலியா ஜாலியா விளையாடிக்கலாம்.
கொஞ்சம் ரிலாக்ஸா கேட்கலாங்கிறதுக்காக. ஆ ஆமாங்க. ஆ சரிங்க.
நம்ம அமைப்பே ஜாலியா விளையாடுற அமைப்பு தானே. சீரியஸா கொண்டு போகக்கூடாது.
ஆமா.
ஏன்னா எல்லாம் சீரியஸா பண்ணி பண்ணி டய இதாயிடுச்சு.
ம்.
நான் நாள் முழுசும் சீரியஸா பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆமா. ம். ஆமா. இப்ப நாளைக்கு ரிலாக்ஸா இருக்கலாம்.
<laughs> நம்ம குழு ஜாலியா விளையாடிட்டு இருக்கலாம். அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
ஆமாங்க. ம்.
எல்லாம் சேர்ந்து பண்ணலாம்.
சரி.
ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ஜா தைரியமா இருங்க.
ம். ம். சரிங்க. okay.
Thank you, thank you. நன்றி, நன்றி. வணக்கம்.
நன்றி, நன்றி, நன்றி.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற.
ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணையுடன் தலைமுறை தலைமுறையாக மிகச் சிறப்பாக செயல்பட்டு வரும் நமது ஸ்ரீ கட்பீஸின் மாபெரும் ஜவுளி கண்காட்சி நடைபெற உள்ளது. இக்கண்காட்சிக்கு தங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். பெண்களுக்கு தேவையான சாரீஸ், குர்த்திஸ், சுடிதாஸ், மேட்சிங் மற்றும் ஆண்களுக்கு தேவையான அனைத்து வகையான ஜவுளி ரகங்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் வாங்க சிறந்த இடம் நமது ஸ்ரீ கட்பீஸ். கடை உரிமையாளருடன் பேச ஒன்பது ஐந்து இரண்டு நான்கு எட்டு பூஜ்ஜியம் மூன்று மூன்று ஆறு ஆறு என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். அனைவரும் வாரீர், மகிழ்வுடன் செல்வீர்.